திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் அரசு அதிகாரிகள் திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றனர். தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் பேட்டி. தாம்பரம் தனியார் அரங்கில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட பொதுக்குழு மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசைன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி மன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர் தஞ்சை பாதுஷா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து பதினேழு தீர்மானங்கள் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் எம் யாகூப் பேசுகையில், திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் அரசு அதிகாரிகள் திராவிட மாடலுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக மனிதநேய மக்கள் கட்சி ஆய்வு செய்ததில் கவலையளிக்கிறது எனவும், கள்ளக்குறிச்சி கள்ளசாராயத்தால் மரணமடைந்ததை முன் மாதிரியாக எடுத்துக்கொண்டு தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் எனவும், தமிழகத்தில் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுகின்ற மின் கட்டணத்தை மின் வாரியம் திரும்ப பெற வேண்டும் எனவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் எதிரான அணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும், அதற்காக கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்றும், பெண்கள், இளைஞர்கள் என பலரை கட்சியில் இணைக்க வேண்டும் என்றும் பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார்.
ஒருங்கிணைந்த காஞ்சி மாவட்டம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழகமே இந்த காஞ்சி மாவட்டம் தான். அப்படி வலுவான ஒரு மாவட்டத்தில் மக்களை தியாகம் செய்து சிறைவாசம் என்று உருவாக்கப்பட்ட ரத்தத்தால் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துடைய பொதுக்குழு தாம்பரத்தில் நடைபெற்றது. எங்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் உத்தரவுக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று தலைவர் பேராசிரியர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த பொதுக்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுடைய தீர்மானம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுக்கான மனிதநேய மக்கள் கட்சியுடைய உட்கலைகளை பலப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு பகுதி வாரியாக, ஒன்றிய வாரியாக, மாவட்ட வாரியாக கட்சியை பலப்படுத்த வேண்டும். அதிகமான பெண்களையும் மாணவர்களையும் இளைஞர்களையும் கட்சியின்பால் ஈர்க்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அரசு அதிகாரிகள் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
அது விஷயமாக ஆய்வு செய்யப்பட்டு மனிதநேய மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு கவலை அளித்திருக்கின்றது. கள்ளக்குறிச்சி நடைபெற்ற அந்த கள்ளச்சாராயம் சாவில் அதை முன்மாதிரியாக கொண்டு பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றது. அதேபோல் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுகின்ற மின் கட்டணத்தை மின்வாரியம் திரும்ப பெற வேண்டும் என்று இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. உள்ளிட்ட பதினேழு தீர்மானங்களை மனிதநேய மக்கள் கட்சி நிறைவேற்றிருக்கின்றது. இந்தியாவின் தென்னிந்தியாவின் சோகமான நிகழ்வாக இருக்கக்கூடிய கேரளாவில் வயநாடு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சேவை அமைப்பு மூலியமாக அந்த வயநாடு மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று தலைவர் பேராசிரியர் ஒரு உத்தரவு விட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் வயநாடு மக்களுக்கு தேவையான உதவிகளை தலைமைக்கு அனுப்பி வைப்பதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது.